வணக்கம் நண்பர்களே, நான் RDx. நம்ம வீட்டு தேவைக்காக ஒரு பத்து கிலோ விதை நெல் விட போகிறோம். பத்து கிலோ விதைக்கு பத்துக்கு பத்தே சரியாக போயிடும். ஆனால் நாங்கள் பதினஞ்சு கிலோ எடுத்துருக்குறோம். ஏன்னா நாற்றோட தண்டு பெருசு பெருசாக வரும், அதனால தான். ஃபஸ்ட்டு பாத்தியை கட்டி தண்ணியை விட்டுடலாம். இப்போ வரப்போகிறதுல வேஸ்ட்டாக இருக்கிற பில்லெல்லாம் அண்டை வெட்டிடலாம். இப்போது அண்டை வெட்டி முடிஞ்சிடுச்சு. நம்ம மாட்டுக்கு கால் கொஞ்சம் டேமேஜாக இருக்கிறதுனால கையில் தான் கொத்த போகிறோம். இப்போ எல்லா இடமும் சமமாக இருக்கிற மாதிரி மட்டம் பண்ணிக்கலாம். இப்போது ஆறு மணிக்கு நெல்லெல்லாம் எடுத்து வந்து வச்சு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு நெல் விட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபைனலாக பத்து கிலோ நெல்லையும் விதைச்சி விட்டுட்டு வேலையை முடிச்சிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.